கார்த்திக் எழுதின ஒரு பதிவு. இது என்ன பதிவுனா, எழுத்தாளர் இந்துமதி வந்து மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்டு ஒரு பெரிய ஒரு இதாச்சு இல்லை, அப்ப வந்து அவங்க அதை பத்தி ஒரு பதிவு எழுதினப்போ அதை ஒட்டி வந்து தோழர் கார்த்திக் எழுதினாரு. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. என்னன்னா, வாழ்வியலே சிந்தனையை தீர்மானிக்கும் என்கிறது மார்க்சியம். கலைஞன் எழுத்தாளன் என்பதாலேயே வாழ்வின் அத்தனை அம்சத்தையும் அவதானித்து விடுவான் என்பதல்ல. எந்த வர்க்கமோ அந்த வர்க்கத்துக்கு உண்டான சிந்தனை முறையே இருக்க முடியும். அந்த எழுத்தாளன் நல்ல எழுத்தாளனாக கூட இருக்கலாம், நிறைய வாசிப்பாளனாக இருக்கலாம். ஆனாலும் வாழ்வியல் தான் சிந்தனையை தீர்மானிக்கும். வர்க்கங்களை உடைத்தெழும் எழுத்தாளனால் தான் ஆகச் சிறந்த படைப்புகளை கொடுத்துவிட முடியும். ஸோ இதை வந்து கள போராளிகள்லாம் சிலருக்கு ஞாபகம் வச்சுக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா வந்து எழுத்தாளர் எழுதுறது மட்டும்தான் வேலைன்னு நாலு சுவருக்குள்ளேயே உட்கார்ந்து எழுதிக்கிட்டு இருக்கிறவங்களோ இல்லை அப்படி வந்து ஒரு அந்த வர்க்கத்தை உடைக்காம அவங்க ஒரு கம்ஃபர்டபுளான குஷி பொசிஷன்ல இருக்கிறவங்க மட்டுமே படைப்புகளை உருவாக்குறதுக்குன்னா அதுவும் வந்து இதெல்லாம் ஒரு பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ களத்துல இருக்கிறவங்க உண்மையிலேயே வந்து மக்களோட ஏந்து போராடுறவங்க அவங்கெல்லாம் வந்து கலையையும் எழுத்தையும் வந்து அதை ஒரு கடமையா எடுத்துட்டு செய்யணும் அப்படிங்கறத வந்து இங்க ஒரு கருத்தா முன்வைக்கிறேன். தோழர் கார்த்திக் அப்படி ஒரு எழுத்தாளர் தான். நன்றி. இந்த ஒரு கருத்தை சொல்லணும்னு நினைச்சேன்.
ஒருத்தர் மறந்த மாதிரி நான் ஒருத்தர் மறந்துட்டேன். தோழர் மன்னிக்கணும். ஒரே ஒரே ஒரு தோழர், Witness இயக்குனர் Deepak இருக்கார்ல, அவரோட ஒரு பதிவு ரொம்ப முக்கியமாக எனக்கு பட்டுச்சு. நான் இது எழுதிக்கிட்டே இருக்கிறப்ப
அதுதான் கார்த்தி நான் மறந்தேன், நீங்க சொல்லிட்டீங்க, கரெக்டாக சொல்லுங்க.
அதை மறந்துட்டீங்களா தோழர்? அதை வந்து நான் அவர்கிட்ட கேட்டேன். ஆனால் அவர் அதுக்கப்புறம் நம்பரே கொடுக்கல. தோழர் நான் உங்கள் இதை எழுதி யூஸ் பண்ணிக்கலாமான்னு கேட்டேன். அவர் மெசஞ்சரில் எனக்கு ஃப்ரெண்டு, ஆனால் நான் லைக்லாம் போடுவார். ஆனால் அவர் பேரை யூஸ் பண்ணி நான் வந்து அவ்வளோ பெருசாக சொல்லேங்கிற மாதிரி கூட அவர் நினச்சிருக்கலாம். ஆனால் சூப்பராக ஒன்று சொல்லியிருந்தார். வரலாறே தெரியாதவங்க, வன்முறையோட வரலாறு தெரியாதவங்க, ஒடுக்கப்பட்ட மனிதர்களோட வரலாறு தெரியாதவங்க, நான் அந்த சென்டென்ஸ் அப்படியே சொல்கிறேன்னு தெரில, அந்த புத்தகத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து வரலாறு தெரியாதவங்க இந்த வன்முறையை வந்து காசாக்குவாங்க அந்த மாதிரி சொன்னார். இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு ஒடுக்கப்பட்டவன்லேருந்து வந்து அவ்வளவு ரத்தம். இப்போ டாரண்டினோ படங்களில் பார்த்தீங்கன்னா வன்முறை இருக்கும், ஜாங்கோ அன்செயினில் வன்முறை இருக்கும். ஆனால் அந்த வன்முறைக்கு உண்டான ரீசன் இருக்குது பார்த்தீங்களா? எனக்கு அசுரன் பார்க்குறப்பயோ இல்லை கபாலி பார்க்குறப்பயோ அப்படியே ஜாங்கோ அன்செயினோட இன்னொரு வெர்ஷன் மாதிரி இருந்துச்சு.
கரெக்டாக சொல்லுங்க. Deepak வரையும் கரெக்டாக சொல்லுங்க.
சூப்பர் தோழர். வன்முறையின் வழி தெரிந்தால் அவர்கள் அதை வணிகத்திற்காகவும் தனிப்பட்ட நலனுக்காகவும் பயன்படுத்த மாட்டார்கள். ரொம்ப அழகாக எழுதியிருந்தாரு. அதுக்கப்புறம் பேசவே இல்லை, அவரோட வரியை புகழ்ந்த பிறகு அவர் பேசவே இல்லை அவர். ஆனால் எனக்கு அந்த இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அந்த போஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்போ ஒரு அந்த ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டு தெரிஞ்சுன்னா தான் சும்மா இதை வந்து வணிகமாக மாட்டாங்க. இதை நான் சொல்ல நினச்சேன், மறந்துட்டேன், மன்னிக்கிறேன். நன்றி தோழர், மறந்த மாதிரி நானும் மறந்துட்டேன்.
வந்திருக்கு. நான் என்ன இழிச்சவாயா, நானும் ஒரு செய்தியை மறந்துட்டு அதை சொல்லிடுறேன்.
இல்ல, அதை நான் சொல்ல நினைச்சேன் தோழர், மறந்துட்டேன்.
இந்த LCU ஒரு விமர்சன பார்வை, அது இந்த புத்தகத்துக்கு நானோ கார்த்தி தோழரோ வச்ச டைட்டில் இல்லை.
நான் நிறைய மறந்தேன். இது
நான் LCU தான் கொடுத்தேன். LCU தான், LCU போதுமான தான் சொன்னேன்.
ஆமா ஆமா
அட்டைப்படம் பண்ணும்போது ஓவியர் சந்தோஷ் தோழர்கிட்ட பொதுவாக கொடுத்து எல்லாம் பண்ணி அவர் கேட்பார், தோழர் அது என்ன கான்செப்ட் சொல்லுங்க பாரு.
ஆமா ஆமா, சந்தோஷ் சொல்ல
அவருக்கு ஏதாவது 2 நிமிஷம் 3 நிமிஷம் அதை நான் சொல்லுவேன். அவர் இதுக்கு வந்து சுருக்கமாக ஒன்றே ஒன்று சொன்னேன், தோழர் இது வந்து LCU வந்து லோகேஷ் கனகராஜ் படங்களை பற்றின ஒரு விமர்சன பார்வை தோழர் இந்த படம் அப்படின்னு சொன்னேன். அவர் அட்டைப்படம் போட்டு அனுப்புனவர் வந்து LCU ஒரு விமர்சன பார்வைன்னே அட்டையை போட்டுட்டார். நாங்கள் வெறும் NCU தான் வச்சுருந்தோம். அப்புறம் நாங்கள் வந்து இதுவே ரொம்ப நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு அட்டைப்படம் தான் அப்படின்னு சொல்லி இந்த புத்தகத்துக்கு அவர் எழுதுனது அவராக இருக்கலாம், எழுத சொன்னது நானாக இருக்கலாம், தலைப்பு வச்சது ஓவியர் Santhosh Narayanan தோழர்.
அந்த ஓப்பனிங் இசைஞானி இளையராஜாவின் இசையில் ஏ.ஆர்.
ஆமாம் ஆமாம்
ரஹ்மான் இசையில் போது Santhosh Narayanan தோழரோட
ஆமாம். அதனால் நிகழ்ச்சியோட இறுதி பகுதிக்கு வந்திருக்கோம்.
அந்த அட்டைப்படம் வந்து
ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாருமே ரொம்ப ரொம்ப உண்மையாக சொல்லணும்னா நம்ம ரொம்ப குறுகிய நேரம் கொடுத்தோம் தோழர்களுக்கு. அது எனக்கு நான் கூட செல்வ தோழர்கிட்ட சொன்னேன், தோழர் நீங்கள் வந்து நேற்று மதியம் 1 மணிக்கு தான் அவருடைய கைக்கு இந்த புத்தகம் கிடச்சிது.
அதை படிச்சுட்டு
அது சிட்டி ரோபோ இல்ல.
இப்போ சொன்ன தோழர் உங்களால் முழுமையாக, அவருக்கு எவ்வளோ வேலை இருக்குங்கிறது நமக்கு தெரியும், தோழர் உங்களால் முழுமையாக படிக்க முடியலனா கூட ஒரு 85ஆம் பக்கத்துக்கு மேலே படிச்சிருங்கன்னு சொன்னேன். ஏன்னா அதுக்கு பிறகு இந்த புத்தகம் குறித்த அந்த தொகுப்பான செய்திகளை அவர் சொல்கிறார். ஆனால் அவர் முழுமையாகவே படிச்சிட்டார். அவர் தோழர் தலைமையேற்று நடத்தி தந்த தோழர் செல்வ தோழர் அவர்களுக்கு ஒரு நினைவு பரிசு அளிக்க தோழர் காயத்ரி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். உண்மையாகவே இது ஒரு நினைவு பரிசாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம்.
உண்மைதான், கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
போரும் வாழ்வும் புத்தகத்தினுடைய ஃபோட்டோ.
ஆ சார், இல்லைங்க. ஆமா ஆமா.
ஓகே
நன்றி தோழர்.
சூப்பர்
அடுத்ததாக சிறப்புரையாற்றிய தோழர் எழுத்தாளர் தீபலட்சுமி தோழர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்க தோழர் புவனேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அவங்களுக்கும் போரும் வாழ்வும்.
போலும் மாறும் போயிடுச்சு.
ஆமாம். அப்புறம் நம்ம நிகழ்ச்சியில் நன்றி உரையோ வரவேற்பு இருக்காது. அடுத்த புத்தகத்துக்கான அறிவிப்பு, அதோட நிகழ்ச்சி முடியுது. போரும் வாழ்வுக்கு பிறகு ஒரு பெரிய புத்தகமாக ஏதாவது ஒன்று பண்ணணுங்கும் போது நிறைய நண்பர்கள் போரும் வாழ்வு மாதிரி ஒரு புத்தகம் ஒன்று இருக்குது, அது வந்து யாருமே பண்ணலை, நீங்கள் பண்ணால் கொஞ்சம் நல்லா நிறையவும் கொண்டு போய் சேர்ப்பீங்க, கொஞ்சம் விலையும் வந்து குறைவாக வைப்பீங்க அப்படிங்கிறது ஒரு 4-5 பேர் தனித்தனியாக, அதாவது அவங்கக்குள்ளே தொடர்பு இல்லாதவங்க ஒரு புத்தகத்தை சொன்னாங்க.
சூப்பர்.
ரொம்ப நாளாக அச்சில் இல்லாத ஒரு புத்தகத்தை சரி பண்ணுவோம், போர் வாழ்வை முடிச்சுட்டு பண்ணுவோம் அப்படின்னு. அடுத்த புத்தக தினத்தில் ஏப்ரல் 23, 2025 அதனுடைய வெளியீடு அலெக்சி டால்ஸ்டாயோட அக்னி பரீட்சை நாவல். நன்றி, நிகழ்ச்சி முடிஞ்சது.
ரொம்ப நன்றி.
Thank you so much.